ஹாய் ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு திடீரென்று திறந்துட்டாங்க தண்ணி. நேற்று இருபத்தி ஆறு அடி நின்றது, இன்றைக்கு முப்பத்தி ஒன்று கிட்ட வந்துட்டுது. எத்தனை மணி திறந்த தண்ணி?
ஆறு மணி
எத்தனை அடி நின்றது திறக்கையில்?
இருபத்தேழு தசம் ரெண்டு, இப்போ முப்பத்தொன்று தசம் அஞ்சு.
இப்போ ஆ இப்பயே சனமெல்லாம் வர வலிக்கணும்.
கவனம் வணக்கம் காக்கா, வணக்கம். எடுத்துக்கோ.
தண்ணி வேகமாக வரதால ஃபுல் கதவும் ஃபுல்லாக திறந்து விட்டு கிடாக்கு. எட்டு இன்ச்சு என்ன சொன்னது, பிறகு நீர் வரத்து கூட வேண்டோம்னா ஃபுல்லாக திறந்து விட்டு கிடாக்கு எல்லா கதவும். அது மத்தியானத்துக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக நிரம்பிடும் போல இருக்குது. ஏன்னா வேகம் கூடிட்டு தண்ணி வர வேகம், மழையும் விடுதில்லை. நேற்றையிலேருந்து பெஞ்சோடே இருக்குது. பாதுகாப்பு போலீஸெல்லாம் விட்டு கிடக்கு. முப்பத்தி ரெண்டு அடி கிட்ட நெருங்குது தண்ணி. வெளியே இருபத்தி ஆறு நின்றது, இப்போ முப்பத்தி ரெண்டு கிட்ட வருது. வேகமாக ரம்புது.
வணக்கம். இப்பொழுது தற்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது இரணைமடு குளம். காலமை ஆறு மணி அளவிலே ஐந்து கதவுகள் திறக்கப்பட்டது. அப்பொழுது நீர்மட்டமானது இருபத்தி ஏழு அடியாக காணப்பட்டது. அதன் பின்பு நீர் வரத்து அதிகமாக இருந்தமையினால் இப்பொழுது அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு இப்பொழுது நீர்மட்டமானது முப்பத்தி ஒன்று தசம் ஐந்து அடியை கடந்துள்ளது. மேலும் நீர் நீர்மட்டம் அதிகரிக்கும் மட்டத்தில் பட்சத்தில் கலிங்கு மட்டத்துக்கு மேலாகவும் தண்ணி பாயக்கூடிய சாத்தியக்கூறு மாலை வேளையில் உள்ளது. தாழ்நில பகுதியில் இருக்கும் மக்கள் மிக அவதானமாக அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பது அவசியமாகின்றது. கால்நடைகள் மற்றும் விவசாயிகள் அவதானமாக செயல்படுவது மிக்க நல்ல விஷயமாக அமையும். அனைவரும் அவதானமாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க குளம்.
இதான் இந்த கடையால் வரும், சோளங்கடை, கச்சாங்கடை எல்லாம் வரும். இப்போதைக்கு இன்றைய முதல் நாள். பார்ப்போம், நாளைக்கு போடுறேன்னு பார்ப்போம் என்ன நடக்கும். நான் துப்புரவாக்கினபடியாக அவ்வளோ வடிவாக இருக்கு இந்த குளம். என்ன கடை ஏற்பாடுகள் வந்து ஒன்று இருக்குது. சாமான் கடை போட போகிறாங்க. சாமான் வந்துகிட்டு இருக்கு. ஆட்களை பாருங்க, ஆட்களை பாருங்க. குளத்தை பாருங்கள். குளத்தின் முன் பக்கம் பக்கத்துல வர மற்ற தண்ணியெல்லாம் வந்து இதோட குளத்துக்கெல்லாம் வந்து சேருது. இந்த இதான் குளத்தின் தண்ணீர் திறந்து விடுற பக்கம், கலிங்கர் பக்கம். இப்போ தான் எல்லாம் துப்புரவாக்கி கிடக்கு, நீட்டாக்கி. முதல்ல எல்லாம் காடாக கிடந்தது, இப்போ எல்லாம் நீட்டாக இருக்குது. இப்போ எல்லாம் அடுக்கி இதுதான் நீர்ப்பாசன தொட்டி. இதுதான் குளத்தின் முன் பக்கம். இங்கே தண்ணி திறந்து விடுற இடம். இங்கே அம்மாச்சி இருக்கு. அம்மாச்சி எல்லாம் ஆட்டோமேட்டிக் சென்சார் கதவுகள்.
இதில் நிற்கிற கவனம் பாராக்கள் பார்க்க அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் இதில் தலையை வச்சு தண்ணியை பார்க்க விழுந்தா அவ்வளோதான். கன்னியாகுமரி கோபுரத்துக்குள்ள தான் முழு வண்டு. இதுதான் இரணைமடு குளத்தின் கொள்ளை அழகு. மூன்று கலைஞர்களும் ஒரே நேரத்துக்கு தெரியும். இதே மாதிரி தான் அங்கால அடுத்தது இந்த இது இப்படியே அங்கால பாருங்கோ. இரணைமடு குளத்தின் பக்கத்து இதுதான் கரிங்கள். மூன்று கலைஞரும் ஒரே இடத்துல இது வர வாங்குவோம். நான் உள்ளுக்கு இறங்கிறேங்க, விழுந்தா அவ்வளோதான். இதெல்லாம் பார்க்க நிலம் மட்டம் மாதிரி தெரியுது, ஆனால் இருபது முப்பது அடி ஆழம். போனால் போனது தான். தண்ணி முட்டிட்டு முட்டிட்டு.
காலையில வரையில கடை புடுங்கப்பட்டு கிடந்தது பார்த்துட்டு அதை போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்தேன். இல்லாட்டி.
தகரம் தூக்கி அடிக்க போகுது, கவனம் தகர்த்து பிடிப்பா.
கணாம்பிய கோயிலின் கோபுரம் தெரியுதா? கணாம்பி கோவில், இரணைமடு கணாம்பி கனகாம்பிகை அம்மன் கோவில் கோபுரம். ஓகே, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்க. Thank you. ம் விலை போடுறாங்க, வீட்டு விலை. இப்போ நாங்கள் நிற்கிறது இரணைமடு குளத்தின் ரெண்டு மூன்றாவது கலிங்கு. கவனம், இதில் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் கவனம். வலிக்கிச்சுன்னா அவ்வளோ தான், பார்த்து வாங்குவோம். என்ஜாய் பண்ணிட்டு போங்கோ, சந்தோஷம். பாய் பாய். தண்ணியின் வேகம் தெரியுதானே பார்க்க. இதுல எல்லாம் வழக்கும் வழக்கி விழுந்தா அவ்வளோதான், பார்த்து நில்லுங்கோ. வளவானத்துல பெரிய குளமும் வடிவமான குளமும் எங்கட குளம் தான் இரணைமடு குளம். எல்லா இடத்துலேருந்தும் வருவாங்க பார்க்கறதுக்கு, நீங்களும் வாங்கோ. இவ்வளோதான் ஆழம். இதில் வாழ்ந்துட்டு வழக்கு பட்டாலே அவ்வளோதான் நான். சரி, குளத்தின் அழகை ரசிக்கணும்னா இந்த இடத்துக்கு தான் போகும். ஆமா, இப்போ தெரியும் பாருங்க எப்படின்ட்டு. இப்போ தெரியுதா மூன்று கலிங்களும், ரெண்டு ரெண்டு மூணு. அங்கே தண்ணி இப்போ இதெல்லாம் இருபது முப்பது அடி ஆழம் கீழே. பார்க்க ஏன் மட்டம் மாதிரி தெரியுது, ஆனால் இருபது முப்பது அடி ஆழம் கீழே. எல்லாம் மணல் ஏற்றி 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 பள்ளமாயிட்டு.
தண்ணி உழுகுற வேகத்தை பாருங்க. எங்கண்டு பார்த்தாலும் கிணாம்பியம்மன் கோயில் தெரியும்டா. ஓகே, எல்லாம் கடைசியாக இப்போ எல்லாம் நீட்டாக குளம் ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சனம் பா மழையோ வெயிலோ சனம் பாடுறது புரியல. இருந்தா அக்கா ஃபோட்டோ எடுக்கிற ருசியில் இங்கே நிற்கிற மழையும் விடுதில்லை. இந்த ஃபோன் தான் நல்லா மழை பெய்யுது, ஆனால் சனம் வந்து கொண்டு தான் இருக்கு. இங்கே பாருங்க, சிங்கள ஜனம் பஸ்ஸில் வந்து நிற்குது, காரில் ஊராக்களே வந்து வந்து போய் பார்த்து வந்துருக்கு. அடுத்து வேகமாக வாரதா இரவுக்கு.
இரவு போறீங்களா இல்லை?
ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.